அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் பல விதங்களில் பிசாசினாலும் உலகத்தாலும் மாம்சத்தாலும் இச்சையினாலும் சோதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கலாம். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் எழும்பினது நிமித்தமாய் நீங்கள் போராடி இளைத்து போயிருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பல விதங்களிலே சோதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற உனக்கு எல்லா விதங்களிலும் நான் உதவி செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான தேவச்சனமே, எபிரேயர் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கிற பொழுது வேதம் அங்கே சொல்லுகிறது, அவர்தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். தேவ பிள்ளைகளை, இயேசு யாரெல்லாம் சோதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்கிறார். ஆமென், அல்லேலூயா. யாரெல்லாம் சோதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு இயேசு உதவி செய்யும்படியா இங்கே வந்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். பிரியமான தேவச்சனமே, தீர்க்க தரிசனமாய் நான் சொல்லுகிறேன், இதோ சகலமும் முடிவுக்கு வருகிறது. அல்லேலூயா. உன்னுடைய வேதனை காலம் முடிவுக்கு வருகிறது. உன்னுடைய கஷ்ட காலம் முடிவுக்கு வருகிறது. நீ உபத்திரவப்பட்ட காலம் முடிவுக்கு வருகிறது. நீ பலவீனப்பட்ட காலம் முடிவுக்கு வருகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சகலமும் ஆண்டவர் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறார். வாசித்து பாருங்கள், சங்கீதத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தாவே, என்னுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவச்சனமே, எவருடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. ஆமென். ஒருவேளை உன்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்குமானால் உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? இது ஜோசியம் இல்ல, இது தீர்க்க தரிசனம். ஆமென். ஒருவேளை உங்க காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமா இருக்கும். உங்க எதிர்காலங்கள் சமாதானமா இருக்கும். உங்க எதிர்காலங்கள் உங்களுக்கு நன்மையா இருக்கும். ஏன்னா என் காலங்கள் யாருடைய கரத்திலே நான் கொடுத்திருக்கிறேன்? கர்த்தருடைய கரத்திலே கொடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம்.
19ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது அங்கே கர்த்தர் நமக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும்படிக்கு, நம்முடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய ஆலயத்திலிருந்து இயேசுவின் மூலமாய் இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறார். ஆனபடினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இலை உனக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, உனக்கு கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து, உனக்கு கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் உனக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. சமாதானத்தின் காலம் உனக்கு வரப்போகிறது. நன்மைகள் காணுகிற காலம் உனக்கு வரப்போகிறது. உன்னை எதிர்காலம் கர்த்தராலே ஆசீர்வாதமாய் இருக்க போகிறது. விசுவாசித்த ஆமென் என்று சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த வசனம் வாசிங்க. ஆனபடினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் வரும்படிக்கு முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்திற்கு அனுப்பும்படிக்கு. அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு இளைப்பாறுதலின் காலம் கொடுக்கும்படிக்கு, உபத்திரவ காலத்தை எடுத்து ஆசீர்வாதத்தின் காலத்தை கொடுக்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்காக முன்குறித்தார். உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும்படிக்கு பிதா இயேசுவை அனுப்பினார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ பல விதங்களிலே சோதிக்கப்படுகிற உனக்கு எல்லா விதத்திலும் கர்த்தர் உதவி செய்ய விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உன் வாழ்க்கையில உதவி செய்வார். கர்த்தர் உன் குடும்பத்தில உதவி செய்வார். உன்னால் முடியாமல் நீ முயற்சி செய்து தோல்வி அடைந்த காரியங்கள் என எல்லாவற்றிலும் இனி கர்த்தர் உனக்கு என்ன செய்ய போறாரா? உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிற கரங்களை பிடித்து சொல்லுங்க, பல விதங்களிலே சோதிக்கப்படுகிற உங்களுக்கு எல்லா விதங்களிலே ஏசப்பா உதவி செய்யும். விசுவாசிக்கிறீங்களா? கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
உதவி வருமா? வருமா? நீங்க கூப்பிட்டா உதவி வருமா? நீங்க கூப்பிட்டா ஏசப்பா வருவாரா? நீங்க கூப்பிட்டா வான சேனைகள் வருமா? நீங்க கூப்பிட்டா தூதர்கள் கூட்டம் வருமா? நீங்க கூப்பிட்டா தேவ வல்லமை வருமா? பாதி தான் வரும் போலுக்குதே. அது சந்தேகமா தான் வரக்கூடாது. கூப்பிடுறதே டவுட் ஆகுது, வரலாமா போலாமா அப்படின்னா கூடாது. ஆமா, கூப்பிட்டாச்சுடா டமான்னு வந்து என்ன செஞ்சிடணும்? இறங்கி நான் அப்படி கூப்பிடணும். அல்லேலூயா. என்னது? வந்து இறங்குற மாதிரி நம்ம கூப்பிடணும். அல்லேலூயா. தூங்குற மாதிரி என்ன செய்யக்கூடாது? சிலர் தூங்கி கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருக்குள் இன்பமான நித்திரை. ஆமா ஆமா, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள். சரி, முதல் காரியம் சங்கீதத்தின் புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் 13வது வசனம். வசனம் சொல்லுகிறது, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், ஆனால் கர்த்தரோ எனக்கு என்ன செய்தார்? உதவி செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம எப்படி சொல்லணும்? நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கீழே விழுந்த என்னை திரும்பவும் எழுந்திருக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. நீ என்னை தள்ளினாய், நான் எழுந்திருக்கும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். பிரியமான தேவச்சனமே, இந்த உலகம் இருக்கே, உலகம் அது எப்பவுமே நம்மை கீழே தள்ளதான் பார்க்கும். இந்த உலகம் எப்பவுமே நம்மை கீழே தள்ளி விடதான் என்ன செய்யுது? பார்க்கு. ஒண்ணு நம்மள பாவத்துல தள்ள பார்க்கும், இல்லைன்னா சாபத்துல தள்ள பார்க்கும், விபச்சார வேசித்தனத்திலே தள்ள பார்க்கும், பண ஆசையிலே தள்ள பார்க்கும், இல்ல கோபம், எரிச்சல், பொறாமை, தீமை போன்ற சில காரியங்களிலே, பிசாசினுடைய குணங்களிலே, தேவன் வெறுக்கிற காரியங்களிலே நம்ம என்ன செய்து தள்ளிவிட பார்க்கிறோம். ஆனா நாம தெளிந்த புத்தி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகம் எதுலயாச்சும் உன்னையும் என்னையும் கீழே தள்ளிவிட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப வேத வசனம் சொல்லுகிறது, 1 பேதுரு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல அங்க வேதம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உடையவர்களாயிருங்கள், ஏனென்றால் பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நானே சொல்லி முடிச்சிட்டேன்.
வேதம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னா பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம், எவனை கீழே தள்ளி விடலாம் என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். கொஞ்சம் அசந்தாலும் கூட நம்மை பாவத்திலே தள்ளி விடுவான். கொஞ்சம் அசந்தாலும் நம்மை சாபத்திலே தள்ளி விடுவான். கொஞ்சம் அசந்தாலும் நம்ம எல்லா விதமான தீமையான பொல்லாப்பான தேவன் அருவருக்கிற காரியங்களிலே நம்மை தள்ளிவிடும்படியாய் அவன் வகை தேடி சுற்றி திரிகிறபடினாலே தெளிந்த புத்தி உடையவனாயிரு, கீழே விழாதபடி ஜாக்கிரதையாயிரு என்று வேதம் இந்த கால வேளையில நம்மை ஒவ்வொருத்தரையும் எச்சரிக்கிறது. அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த காரியத்தில் நீ விழுந்தாய், எந்த விஷயத்தில் நீ விழுந்து கிடக்கிறாய் என்பதை என்ன செய்யணும்? ஆராய்ந்து பார்க்கணும். நீ விழுந்த இடத்தை, விழுந்த காரியத்தை வெறுத்தால் மாத்திரமே கர்த்தரால் உனக்கு உதவி செய்ய முடியும். எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, மறுபடியும் சொல்றேன், நீ எந்த காரியத்தில் விழுந்தாயோ, எந்த விஷயத்தில் விழுந்து கிடக்கிறாயோ, அந்த காரியத்தை, அந்த விஷயத்தை நீ வெறுத்தால் மாத்திரமே கர்த்தரால் உனக்கு உதவி செய்ய முடியும். இல்லைன்னா ஆண்டவரால் உனக்கு என்ன செய்ய முடியாது. நீங்களாவே சில காரியங்களில விரும்பி விழுகிற பொழுது எப்படி கர்த்தர் வந்து உதவி செய்வார்? புரிஞ்சுச்சா? புரியல. இப்போ நாம சில காரியங்களிலே விழுகிறோம் என்று வைத்துக் கொண்டால், விழுந்த அந்த காரியத்தை, விழுந்த அந்த இடத்தை நாம வெறுத்தால் ஒழிய கர்த்தரால் நமக்கு என்ன செய்ய முடியாது? உதவி செய்யக்கூடும். இப்ப நான் வெறுக்கல, நானே திரும்ப திரும்ப போய் விழுகிறேன் என்றால் கர்த்தர் எனக்கு எப்படி உதவி செய்யும்? இல்லையா? கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? உதவி செய்ய. ஒரு வசனத்தை வாசி, நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளும். அதுல 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். இப்போ இந்த நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது சிம்சோனை குறித்து வேதத்திலே பார்க்கும். இந்த சிம்சோன் கர்த்தருடைய ஆவியானவர் எப்பொழுதெல்லாம் அவன் மீது வந்து இறங்குகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவன் பலன் கொள்ளுகிறான். எப்போ கர்த்தருடைய அபிஷேகம் அவனுக்குள்ளே வருகிறதோ அப்பெல்லாம் அவன் மிகப்பெரிய பலசாலியாய் மாறுகிறான். அல்லேலூயா. அவன் கர்த்தருடைய திட்டத்தில் அழைக்கப்பட்டவன். அவனுடைய தாய் தகப்பனார் மனோவாவுக்கு மனைவிக்கு ஆண்டவர் தரிசனமாகி, இப்படி ஒரு குழந்தையை கொடுக்கிறேன், அவனை இப்படி வளர்க்க வேண்டும், அவன் இப்படி இருப்பான் என்று சொல்லி அவனை குறித்தான திட்டம், அவனை குறித்தான காரியம் என்று எல்லாமே அவன் பிறக்கிறதற்கு முன்னதாகவே தேவன் அவன் எப்படியாக இருக்க வேண்டும் என்று அவனுடைய தாய் தகப்பனாருக்கு அறிவித்தார். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய திட்டத்திலே பிறந்து தேவனுடைய திட்டத்திலே வளர்ந்தவன் தான் யாருங்க? சிம்சோன். இப்ப சிம்சோனுக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பலனை கர்த்தர் சிம்சோனுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனி, பிசாசு சிம்சோனை பார்க்கிறான். பிசாசு யாரிடத்திலும் இல்லாத ஒரு பலன் இவனிடத்திலே காணப்படுகிறது அப்படின்னு பிசாசுக்கு என்ன வந்துருச்சு? பொறாம வந்துருச்சு. பிசாசினுடைய காரியம் என்ன தெரியுமா? எதிலே நாம பலமா இருக்கிறோமோ அதிலே நம்மை பலவீனப்படுத்துவான். கர்த்தருடைய காரியம் என்ன தெரியுமா? எதிலே நாம் பலவீனமா இருக்கிறோமோ அதிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். அல்லேலூயா. பிசாசினுடைய காரியம் என்ன? எதிலே பலமா இருக்கிறோமோ அதிலே பலவீனப்படுத்துவது. கர்த்தருடைய காரியம் என்ன? எதுல நான் பலவீனமா இருக்கிறேனோ அதிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. ஆண்டவர் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். இப்போ 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசி. ஆமா, போதும். இப்போ பிசாசு பார்க்கிறான், பலமா இருக்கிற சிம்சோனை பலவீனப்படுத்தணும். என்னது? பலமா இருக்கிற சிம்சோனை பலவீனப்படுத்தணும். இப்போ அவனை பலவீனப்படுத்தணும்னா அவனை தள்ளணும். என்னது? நான் விழும்படி நீ என்னை, அதேதான் சிம்சோனுக்கு. சிம்சோன் பலவீனப்படும்படிக்கு பிசாசு சிம்சோனை தள்ளினான். தள்ளுறத தள்ளினா எங்க தள்ளினான் தெரியுமா? தெலீலாவுடைய மடியிலே தள்ளிட்டான். எது? பிசாசு எங்க தள்ளிட்டான்? சிம்சோனை எங்க தள்ளிட்டான்? சொல்லுங்கய்யா, வசனத்தை படி. என்ன செய்யணும்? யார் என்ன தள்ளினாங்களோ அவங்க வந்து தூக்குற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. உளுந்த இடம் சேற்றா இருந்தா உடனே என்ன செஞ்சிடணும்? எந்திரிச்சிடணும். அல்லேலூயா. இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஆனா சிம்சோன் என்ன பண்ணாரு? ஒரு பழமொழி இருக்குது, சோறு கண்ட இடம் சொர்க்கன்ற மாதிரி. விழுந்த இடம் இவருக்கு எப்படியா இருந்துச்சு? சொர்க்கமா இருந்ததுனால மனுஷனால என்ன செய்ய முடியல?
நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு சொர்க்கம் போன்ற இருக்கிற காரியங்கள் நரகமாய் மாறிடும். சொர்க்கம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிற காரியம் அது நரகம். பரலோகத்திற்கு போகிறது கடினமா இருக்கும், ஆனா அதான் ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய சொகுசுல இருக்கிறோம் பாருங்க. இன்னைக்கு சொகுசா இருக்கிறோம், மனதே ஏந்திரதுக்கு மனசே இல்ல. அது பரலோகம் நினைக்கிறோம், இல்ல அது என்னது? அது நரகம் என்று சிம்சோனுக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் உனக்கு தெரிய வச்சிட்டாரு. அது ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டாரு இல்லையா? அது சொர்க்கம் இல்ல, அது நரகம். சீக்கிரமா அல்லேலூயா. இப்போ பிசாசினுடைய எண்ணமே எல்லா தேவ பிள்ளைகளும் கீழே தள்ளிடணும். எதுலெல்லாம் அவங்க மேன்மையா இருக்கிறாங்களோ, எதுலெல்லாம் அவங்க பலமா இருக்கிறாங்களோ, அது எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடணும்? அவங்கள பலவீனப்படுத்தணும், அவங்கள கீழே தள்ளப்பாங்க. இதுதான் பிசாசினுடைய வேலையா இருக்கு. முதல் முதலா கீழே விழுந்தவன் யாரு? பிசாசு. முத முத யார் விழுந்தது? நல்ல வேலை நீங்க ஒத்துக்கினீங்க இல்லையா? முத முத லூசிபரை தான் பரலோகத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்யறாரு? கீழே விழுந்தவன் எல்லாரும் நான் விழ வைக்காம விட மாட்டேன்னு சபதம் எடுத்துட்டான். அதனால விழுந்த உடனே ஆதாமு ஏவாள்ல இருந்து சிம்சோன்ல இருந்து இன்னைக்கு நம்ம வரைக்கும் அவன் தள்ளிட்டே இருக்கிறான் இல்லையா? அல்லேலூயா. அதனால சிம்சோன் விழுந்த உடனே என்ன செஞ்சிருக்கணும்? எழுந்து இல்லையா? இப்போ கெட்ட குமார்னு சொல்றோம்ல, இளைய குமார், எப்போ அவங்க அப்பா கிட்ட வராரு? புத்தி தெளிந்து வந்தார் இல்லையா? அதே போலதான் 1 பேர் 5:8 என்ன சொல்லுது? தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தி உள்ளவரா இருந்தா நீ எப்பவுமே தகப்பன்கிட்டே இருப்ப, நீ எப்பவுமே தகப்பன்கிட்டே இருப்ப. அல்லேலூயா. விழுந்தா அங்க விழணும். எங்க விழணும்? அவருடைய பாதத்துல விழணும், அவருடைய மடியில விழணும், அவருடைய மார்புல விழணும். அல்லேலூயா. வேற எங்க விழுந்தாலும் அடிபடும், வேற எங்க விழுந்தாலும் உனக்கு காயம் ஏற்படும், எங்க விழுந்தாலும் உனக்கு நஷ்டம். பெட்டரு ஏசப்பாவுடைய பாதத்துல விழுந்துரு. அல்லேலூயா. அவருடைய மடியில விழுந்தது. ஒரு பாட்டு இருக்குல்ல, தகப்பன்கிட்ட வந்து இப்ப அங்க விழுந்துட்டான். என்னது?
ஏற்கனவே முன்னாடி விழுந்த இடத்துல பயங்கர அடி அவருக்கு, பயங்கரம் அடி. இப்ப நெக்ஸ்ட் எங்க விழுலான்னு வராரு அப்பா. ஆனா காலில் விழுறாரு. அப்பா என்ன செய்யறாரு? அணைத்து கொள்றாரு, மார்பில் விழுறாரு இல்லையா? இன்னைக்கு அதுதான் ஆண்டவர் தான் சொல்றார், நீ ஏன் விழுற, உலகத்துல ஏன் விழுற இல்லையா? கர்த்தர் விழுந்த உன்னை என்ன செய்யறாரு? நீ வெறுக்கணும். ஏன் சிம்சோன் ஆண்டவர் வந்து உதவி செய்யல? தெலீலாள் மடியில இருந்து எழுந்திருக்க ஏன் உதவி செய்யல? நான் ஏற்கனவே மெசேஜ்ல சொல்லிட்டேன்ல, விழுந்த இடத்தை விழுந்த காரியத்தை நீ வெறுத்தால் ஒழிய கர்த்தரால் உனக்கு உதவி செய்ய. அதுதான் சிம்சோன் வெறுக்கல, பிசாசு தள்ளினான், ஓகே. ஆனா விழுந்ததுக்கு அப்புறம் நீ தான் என்ன செஞ்சிருக்கணும்? எழுந்திருக்கணும், நீ வெறுத்திருக்கணும். நிறைய நேரங்கள்ல பிசாசு தான் என்ன பண்றோம்? சாக்கு போக்கு சொல்றோம். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன், எங்க சார் ஒரு வாட்டி பிரசங்கத்துல சொன்னார். இல்ல இன்னொன்னு சொல்றேன், ரொம்ப வருஷம் ஆச்சு நான் சொல்லியது எங்க பிரசங்கத்துல. ஒருத்தன் ஃபுல் டைட்டு போதை, என்னம்மா சரண் போதையில் என்ன செய்யறான்? செவுரு மேல போய் பத்துனுங்கிறான். ரெண்டு கை ரெண்டு காலம் விரிச்சு முதுகு மட்டும் அந்த செவுத்துல இருக்குதான். அங்கேயும் என்ன பண்றான்? ஃபுல் டைட்டில் விட்டு பாடினுங்கிறான். இப்படி இப்படி கையெல்லாம் விட்டுனா கீழே ஜனங்கள்லாம் போறான். ஐயோ எவ்வளோ மேலே ஏறி எப்படி பிடிச்சி அட்டகாசம் பண்றான். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுந்தா அவள் தான் அவுட்டு. ஜனங்கள்லாம் ஆனால் ஒருத்தர் என்ன செய்யறதில்ல, இது பண்ணல. அவன் பாட்டு பாடின்னு கிட்டின்னு அப்படியே இருக்கிறான். எல்லாம் ஜனங்கள்லாம் வந்துன்னு போயிட்டு நைட் ஆகி போச்சு, தூங்கிட்டான் அவன் அங்கேயே. இது அங்கேயே தூங்கிட்டானா. ராத்திரி 1 மணி ஆகுது. 1 மணி ஆனால் யார் வரணும்? 1 மணி ஆச்சு. இப்பெல்லாம் 12 மணிக்கு சீக்கிரமா வந்துடுறான் இப்போ. பாத்தியா, அவன் நேரா வரானா, வந்து இவனை பார்க்கறான். அடடா, என்னது, அவனை அழகா தூக்கி தோல்ல போட்டுன்னு நேரா வீட்டு வாசல்ல போட்டு காலிங் பெல் அமுத்திட்டு ஓடிட்டானான். மத்த பிசாசுங்களாம் கேட்டான், ஏப்பா நீ எப்போ இவ்வளவு நல்லவனா மாறின? அது இல்லப்பா, அவன் குடிச்சிட்டு அவன் கீழே விழுந்து செத்து போயிடுவான். நாளைக்கு என்னப்பா பிசாசு தான் அவனை மேலே ஏத்திச்சு, பிசாசு தான் குடிக்க வச்சுது, பிசாசு தான் தள்ளி விட்டுருச்சு. எல்லா பழியும் என் மேல, நான் எவ்வளவுதான் சுமக்கிறது? அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அவன் வாசலே போட்டு இல்லை. பிசாசோட நிலைமை எப்படி இருக்குது பாத்தியா? கர்த்தர் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 40ஆம் அதிகாரத்துல வசனம் 1-2 வாசிங்க. Psalms 40 verse 1 and 2.
கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதி. அல்லேலூயா. சங்கீதக்காரர் சொல்றாரு, பிசாசு எங்க தள்ளிட்டான்? உளையான சேற்றில தள்ளிட்டான், பயங்கரமான குழியில தள்ளிட்டான், என்னை பயங்கரமான துன்பத்துல தள்ளிட்டான், ஒரு கொடிய வியாதியில என்னை தள்ளிட்டான், கொடிய பிரச்சனையில என்னை தள்ளிட்டான். இப்ப நான் விழுந்து கிடக்கிறேன். நான் இந்த இடத்தை வெறுக்கிறேன், நான் இந்த பலவீனத்தை வெறுக்கிறேன், இந்த பாவத்தை வெறுக்கிறேன், இந்த உலக காரியத்தை வெறுக்கிறேன், தேவனுக்கு விரோதமான காரியங்களை நான் விழுந்து கிடக்க விரும்பவில்லை. நான் எழுந்திருக்க விரும்புகிறேன், நானு எழுந்திருக்க விரும்புகிறேன். இந்த வியாதியில விழுந்த போதும், நான் எழுந்திருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி விரும்புகிறவன் என்ன செய்வான் தெரியுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவான். நீ எதுல விழுந்தாயோ அதுல இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடு. கர்த்தருடைய கரம் வந்து உன்னை தூக்கி. அல்லேலூயா. சிங்க கெபியில விழுந்த தானியேலை கர்த்தர் தூக்கவில்லையா? யோசேப்ப குழியிலிருந்து கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்போ இங்க சங்கீதக்காரர் என்ன சொல்றாரு? நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட குழியிலிருந்து கர்த்தர் என்னை கன்மலையில உயர்த்தினார். அல்லேலூயா. குழியிலிருந்து சேற்றிலிருந்து கர்த்தர் என்னை எங்க உயர்த்திட்டாரா? கன்மலையின் மேல வைத்தார். அப்ப இன்னும் சொல்றாரு, என் அடிகளை உறுதிப்படு, திரும்ப நான் விழாத படிக்கு என்னை எந்த பிசாசோ இல்ல எந்த உலக காரியங்களோ என்னை தள்ளினாலும் நான் விழாதபடிக்கு என் கால்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு? நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டினா கர்த்தர் என்ன செய்யறாரு? நீ விழுந்த இடத்துல இருந்து உன்னை தூக்கி விட உனக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். நீ முதல்ல வெறுக்கணும். நீ இந்த உலக காரியங்களை வெறுக்கணும், நீ பாவத்தை வெறுக்கணும், நீ சாபமான காரியத்தை வெறுக்கணும், விபச்சார வேசித்தனங்களை வெறுக்கணும், இச்சைகள், பொறாமைகள், இந்த மாதிரி தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் நீ வெறுத்துட்டுனா, வெறுத்துட்டு ஆண்டவரை கூப்பிட்டினா ஆண்டவர் அதுல இருந்து உன்னை என்ன பண்ணுவாரு? இல்லைன்னா நீ அங்கேயே கிடக்க வேண்டியதுதான். அங்கே இப்ப இந்த இளைய குமாரன் புத்தி தெரியலன்னு வச்சுங்க, அவன் என்ன இருந்திருப்பான்? பன்னியோட பன்னியா இருந்திருப்பான். எது பன்னி தெரியாத அளவுக்கு ஒரே ஃபேமிலி ஆயிட்டு இருப்பான். ஆனா அவன் என்ன பண்ணான்? நான் இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. நீ அதை என்னைக்காவது யோசிச்சிருக்கிறியா? நான் இருக்க வேண்டிய இடமா இது? நான் வாழ வேண்டிய வாழ்க்கையா இது?
எனக்கு இப்படிப்பட்ட பாடுகள் தேவையா? எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள் தேவையா? எனக்கு இந்த காரியம் வேண்டுமா? எனக்கு இந்த உலக ஆசை வேண்டுமா? எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவையா என்று நான் யோசிக்கணும். அவன் புத்தி தெளிந்து பன்னிகளோடு இருக்க நான் அழைக்கப்படல, என் தகப்பனோடு இருக்கவே நான் அழைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி அதெல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுல இருந்து எழுந்து வந்துட்டான். இங்க இருந்து அங்க இருந்து எழும்பி வந்துட்டான். நான் எப்ப எழும்பி வர போறேன்? நான் எப்ப வர போறேன் கர்த்தரிடத்துல? நான் எப்ப விழுந்த பாவத்திலிருந்து திரும்ப எழும்பி வர போறேன்? இல்லையா? நாம பாவத்தில் ஜீவிக்காதபடி தானே ஆண்டவர் நமக்காக மரித்தார், ரத்தத்தை கொடுத்தார், சிலுவை சுமந்தார், இல்லையா? திரும்ப பாவத்தில் விழுவோமானால் வேறு ஒரு பலி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. திரும்ப இயேசு கிறிஸ்து வந்து மறுபடியும் என்ன செய்ய முடியாது? மரிக்க முடியாது. அப்போ பிசாசு உன்னை தள்ளினதாகவே இருக்கட்டும், நீ கீழே விழுந்ததாகவே இருக்கட்டும், ஆனா நீ என்ன செய்யணும்? எந்திரிச்சணும். அதை வெறுத்து தள்ளி, நம்ம முன்னாடி பார்த்தல, சேற்றில இருந்து விழுந்தா என்ன செஞ்சணும்? எழுந்தணும். அதுலயே இருந்தோம்னா அழிஞ்சு போவோம். இன்னைக்கு அப்படிதான் பாவம், இன்னைக்கு அப்படிதான் இந்த உலகம். ஏதோ ஒரு உலக காரியத்துல சிலரை என்ன செய்யறான் பிசாசு? தள்ளிட்டு இருக்கிறான். நாம என்ன செய்யணும்? சங்கீதம் 40:1 கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, அல்லேலூயா, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். கன்மலை மேல உன்னை நிறுத்துவார். உன் அடிகளை உறுதிப்படுத்தி நீ திரும்ப விழாதபடி கர்த்தர் என்ன செய்வாரு? உன்னை பாதுகாப்பார். அதுக்கப்புறம் பிசாசு வந்து உன்னை தள்ளினாலும் என்ன செய்ய முடியாது? பெருங்காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் உன் படகு என்ன செய்யாது? மூழ்காது. அல்லேலூயா. ஏன்னா யார் இருக்கிறாங்க? அல்லேலூயா. நீ கூப்பிட்டா இயேசு வருவாரு, உன்னோட கூட பயணிப்பாரு. உன் வீட்டில உன் வாழ்க்கையில ஒரு படகுல இருக்கிறது போல இயேசு இருக்கும்போது எந்த காற்றும் கடலும் நம்ம என்ன செய்யாது? கடல்ல தூக்கி போட்டான் பிசாசு பேதுருவை. அது கடல்ல விழுந்துட்டார். யாரு? பேதுரு இல்லையா? ஆனா இயேசு என்ன பண்ணாரு? தூக்கிட்டார். பேதுரு கூப்பிட்டாரு, இயேசு என்ன செஞ்சாரு? தூக்கிட்டார். ஆண்டவர் உன்னை மூழ்கி போக விட மாட்டார். அல்லேலூயா. நீ விழலாம், ஆனா கர்த்தரை நோக்கி நீ கூப்பிட்டினா உதவி செய்வார். உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் இயேசு செய்வார். உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா அவர் உதவி செய்வார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா?